சின்னத்திரையில் அறிமுகமான K P Y Bala அவர்கள் சினிமாவில் தற்போது காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். சமீபத்தில் இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் இந்த திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்கில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்திற்கான நிகழ்ச்சியில் பேசிய பாலா அவர்கள் தன் வாழ்க்கையில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவத்தை பற்றி பேசிய விஷயம் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. அதில் அவர் பேசியதாவது, ஒரு ஃபங்க்ஷனுக்காக சிங்கப்பூர் போனேன். அங்க ரோட்டு கடையில் டீ குடிச்சிட்டு வெளியே வரும்போது ஒருத்தர் என்னை பார்த்தாரு. அவர் என்கிட்ட வந்து, தம்பி நீ பாலா தானே என்று கேட்டார். நானும் ஆமான்னு சொன்ன உடனே உட்கார் என்று சொல்லிட்டு போயிட்டாரு. திரும்ப வந்து கட்டி பிடிச்சிட்டு எனக்கு முத்தம்லாம் கொடுத்துட்டு அவர் பொண்ணை எல்லாம் கூட்டிட்டு வந்து அண்ணன் கிட்ட போய் போட்டோ எடுத்துக்கோமான்னு சொன்னாரு. அவர் கையில ஒரு பெரிய மோதிரம் ஒன்று போட்டிருந்தாரு. அதை எடுத்து என் கையில கொடுத்துட்டு, யாருக்காவது இல்லாதவங்களுக்கு இதை வைத்து உதவி பண்ணு என்று சொன்னார். அண்ணா, நான் யாருக்கிட்டையும் காசு எல்லாம் வாங்க மாட்டேன் என்று சொன்னதுக்கு, டே யாருக்காவது போய் கொடுடா என்று சொல்லிட்டு அவர் கார்ல ஏறி போயிட்டாரு. இதுக்கு மேல பெரிய பாசிட்டிவிட்டி எனக்கு வேணுமா என்று கே பி பாலா அவர்கள் பேசியுள்ளார்.